ஊர்ச்செய்தி.
தமிழ்நாடு தொடக்க கல்வித்துறை அலுவலகம் முன்பாக டிட்டோஜாக் சார்பில் 31 அம்ச கோரிக்கை வலியுறுத்தி வரும் 29, 30, 31 ஆகிய 3 நாட்களில் தொடர் போராட்டம். தமிழ்நாடு ஆரம்பப்பள்ளி ஆசிரியர்கள் கூட்டணி மாநில பொதுச் செயலாளர் மயில் அறிவிப்பு. ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கரில் நடைபெற்ற நிகழ்ச்சி ஒன்றில் தமிழ்நாடு ஆரம்பப்பள்ளி ஆசிரியர் கூட்டணி மாநில பொதுச் செயலாளர் மயில் கலந்து கொண்டார். அதனைத் தொடர்ந்து பத்திரிகையாளர் சந்திப்பு நடைபெற்றது. அப்போது பேசிய அவர், தமிழ்நாடு தொடக்க கல்வி ஆசிரியர் இயக்கங்களின் கூட்டு நடவடிக்கை குழு டிட்டோஜாக் சார்பில் வரும் 29, 30, 31 ஆகிய தேதிகளில் சென்னை தமிழ்நாடு தொடக்க கல்வித்துறை அலுவலகம் முன்பாக அரசாணை 243 ஐ ரத்து செய்ய வேண்டும், சிபிஎஸ் திட்டத்தை ரத்து செய்து விட்டு பழைய ஓய்வூதிய திட்டத்தை கொண்டு வர வேண்டும், இடைநிலை ஆசிரியர்களின் ஊதிய முரண்பாட்டை சரி செய்து மத்திய அரசுக்கிணையான ஊதியம் வழங்க வேண்டும், முடக்கப்பட்ட சரண் விடுப்பு, பறிக்கப்பட்ட ஊக்க ஊதிய உயர்வை ஆகியவற்றை மீண்டும் வழங்க வேண்டும். கடந்த 12/10/2023 அன்று டிட்டோஜாக் உடன் பள்ளிக் கல்வித்துறை நடத்திய பேச்சுவார்த்தையில் ஏற்றுக் கொள்ளப்பட்ட 12 கோரிக்கைகளை நிறைவேற்றுதல் உள்ளிட்ட 31 அம்ச கோரிக்கைகளை தமிழ்நாடு அரசு நிறைவேற்ற வலியுறுத்தி தொடர் போராட்டம் நடைபெறும். இதில் மாநிலத்தில் இருந்து 20,000 ஆசிரிய ஆசிரியர்கள் கலந்து கொள்வார்கள் என தமிழ்நாடு ஆரம்பப்பள்ளி ஆசிரியர்கள் கூட்டணி மாநில பொதுச் செயலாளர் தெரிவித்தார்.
தமிழ்நாடு தொடக்க கல்வி ஆசிரியர் இயக்கங்களின் கூட்டு நடவடிக்கை குழு என்னும் டிட்டோஜாக் பேரமைப்பின் சார்பில் ஜூலை 29, 30, 31 ஆகிய 3 நாட்கள் 31 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி சென்னையில் டிபிஐ வளாகத்தை தொடர் முற்றுகையிடும் போராட்டம் நடைபெற இருக்கிறது. இந்த போராட்டத்திலே தமிழ்நாடு ஆரம்ப பள்ளி ஆசிரியர் கூட்டணியின் சார்பில் மாநிலம் முழுவதும் இருந்து 20,000க்கும் மேற்பட்ட ஆசிரியர்கள் பங்கேற்க இருக்கிறார்கள். தொடர் முற்றுகை போராட்டத்தினுடைய கோரிக்கைகள் என்பது இன்று தொடக்க கல்வித்துறையில் நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ள அரசாணை 243 என்பது தொடக்க கல்வித்துறையில் பணியாற்றக்கூடிய 90% மேற்பட்ட ஆசிரியர்களின் முன்னுரிமையை பறிப்பதாகவும் பதவி உயர்வை பறிப்பதாகவும், குறிப்பாக தொடக்க கல்வித்துறையில் பணியாற்றிக் கொண்டிருக்கின்ற 80% மேற்பட்ட பெண் ஆசிரியர்களின் பதவி உயர்வை பறிப்பதாகவும் இருக்கின்றது. அது மட்டுமல்ல, அரசாணை 243 என்பது தொடக்க கல்வித்துறையில் பட்டதாரி ஆசிரியர் மற்றும் நடுநிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர்களுடைய பதவி உயர்விற்கான ஊட்டு பதவிகளை மாற்றி அமைத்திருக்கிறது. இந்த நடைமுறைகளை எதிர்த்து டிட்டோஜாக் பேரமைப்பானது இந்த போராட்டத்தை அறிவித்திருக்கிறது. நாளை மறுநாள் சென்னையில் டிபிஏ வளாகத்தை முற்றுகையிடுகின்ற அந்த போராட்டத்திலே மாநிலம் முழுவதும் இருந்து டிட்டோஜாக் பேரமைப்பின் சார்பிலே 20,000த்திற்கும் மேற்பட்ட ஆசிரியர்கள் பங்கேற்க இருக்கின்றார்கள். கடந்த அக்டோபர் 12ஆம் தேதி மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவர்களும் மதிப்புமிகு பள்ளிக்கல்வி இயக்குனர் மற்றும் மதிப்புமிகு தொடக்க கல்வி இயக்குனர் ஆகியோரும் டிட்டோஜாக்கின் மாநில உயர்மட்ட குழு உறுப்பினர்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தினார்கள். அந்த பேச்சுவார்த்தையிலே 12 கோரிக்கைகளை ஏற்பு செய்தார்கள், ஏற்றுக்கொண்டார்கள். ஆனால் அவ்வாறு ஏற்றுக்கொண்டு கிட்டத்தட்ட 8 மாதங்கள் ஆகிவிட்ட நிலையிலும் கூட இன்றைக்கு வரை ஏற்றுக்கொண்ட 12 கோரிக்கைகளில் எந்த கோரிக்கையின் மீதும் எந்த ஒரு ஆணையும் பள்ளிக்கல்வித்துறை வெளியிடவில்லை. இது ஆசிரியர்களுக்கு மிகப்பெரிய ஏமாற்றத்தை அளித்திருக்கிறது. எனவே அமைச்சருடன் நடைபெற்ற பேச்சுவார்த்தையில் ஏற்பு செய்யப்பட்ட 12 கோரிக்கைகளையும் நிறைவேற்ற வேண்டும் என்பது டிட்டோஜாக் பேரமைப்பினுடைய மிக முக்கியமான கோரிக்கைகள். அது மட்டுமல்ல, தன் பங்கேற்பு ஓய்வூதிய திட்டத்தை ரத்து செய்துவிட்டு பழைய ஓய்வூதிய திட்டத்தை நடைமுறைப்படுத்துவோம் என்று திராவிட முன்னேற்ற கழகம் தன்னுடைய தேர்தல் அறிக்கையிலே தெரிவித்திருந்தது. ஆனால் இன்றைக்கு ஆட்சி பொறுப்பிற்கு வந்து 3 வருடங்கள் கடந்துவிட்ட நிலையிலும் கூட அது சம்பந்தமாக எந்த ஒரு நடவடிக்கையும் இதுவரை எடுக்கப்படவில்லை. எனவே சிபிஎஸ் திட்டத்தை ரத்து செய்துவிட்டு பழைய ஓய்வூதிய திட்டத்தை மீண்டும் கொண்டு வர வேண்டும் என்பது டிட்டோஜாக் பேரமைப்பினுடைய மிக முக்கிய கோரிக்கைகளிலே ஒன்று. அதே போன்று தமிழ்நாட்டின் இடைநிலை ஆசிரியர்கள் கடந்த 15 ஆண்டுகளுக்கு மேலாக ஊதிய முரண்பாடுகளோடு பணியாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். இடைநிலை ஆசிரியர்களுடைய ஊதிய முரண்பாடுகளை களைந்து மத்திய அரசுக்கு இணையான ஊதியம் அவர்களுக்கு வழங்கப்பட வேண்டும் என்பது எங்களுடைய முக்கியமான கோரிக்கைகளிலே ஒன்று. அதே போன்று ஆசிரியர்கள் அரசு ஊழியர்கள் பெற்று வந்த ஈட்டிய விடுப்பு ஒப்படைப்பு என்பது கடந்த சில ஆண்டுகளாக நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது. அந்த ஈட்டிய விடுப்பு ஒப்படைப்பு உரிமையை மீண்டும் வழங்க வேண்டும் என்கிற கோரிக்கை.
தமிழ்நாட்டில் பேரறிஞர் அண்ணா அவர்களுடைய ஆட்சி காலத்திலிருந்து ஆசிரியர்களுக்கு வழங்கி வந்த உயர்கல்விக்கான ஊக்க ஊதியத்தை நிறுத்தி வைத்திருக்கிறார்கள். அதை மீண்டும் வழங்க வேண்டும் என்கிற கோரிக்கை. அதே போன்று மாநிலம் முழுவதும் காலியாக உள்ள 10,000க்கும் மேற்பட்ட ஆசிரியர் பணியிடங்களை நிரப்ப வேண்டும். அதன் மூலம் தமிழ்நாட்டினுடைய மாணவர் நலனையும் கல்வி நலனையும் பாதுகாக்க வேண்டும் என்கிற கோரிக்கை. தமிழ்நாட்டில் அரசு பள்ளிகளில் பயிலக்கூடிய மாணவர்களுக்கு வழங்கக்கூடிய அனைத்து நலத்திட்ட உதவிகளையும் அரசு உதவி பெறும் பள்ளிகளுக்கும் பள்ளி மாணவர்களுக்கும் வழங்க வேண்டும் என்கிற கோரிக்கை. இப்படி 31 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி நாளை மறுநாள் தமிழ்நாட்டின் தலைநகரான சென்னையில் கல்வித்துறையினுடைய தலைமை அலுவலகம் அமைந்திருக்கக்கூடிய டிபிஐ வளாகத்தை டிட்டோஜாக் பேரமைப்பின் சார்பில் 20,000 ஆசிரியர்களோடு முற்றுகையிடுகிற போராட்டமானது நடைபெற இருக்கிறது. எனவே எங்களுடைய கோரிக்கைகளை தமிழ்நாடு அரசு உடனடியாக நிறைவேற்றி தர வேண்டும். அப்படி நிறைவேற்றி தரவில்லை என்றால் எங்களுடைய டிட்டோஜாக் பேரமைப்பினுடைய போராட்ட நடவடிக்கைகள் தொடரும் என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கிறோம்.